ஐயா, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல. ஜெய்ஹிந்த்.
வரக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிரதமர் மோடியோட அலையை தடுக்கிறதுக்காக எதிர்கட்சிகள்லாம் பயங்கரமா பிளான் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள்லாம் வந்து இருக்கும்போது பாஜக கட்சியில் இருக்கிற நிதின் கட்கரியை மோடியோட அலையை அணைக்கட்டி தடுத்துன்னு இருக்கிறார் அப்படின்ற மாதிரி சோர்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதை மையமா வச்சுதான் இன்னைக்கான News karate.
பாஜகவில் பிரதமர் மோடிக்கும் நிதின் கட்கரிக்கும் மோதலா?
கண்ணா நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா, காலம் மாறினா கௌரவம் மாறுமா?
மோதலை ட்விட்டரில் மறுத்த கட்கரி.
நாங்க செமவாளு செய்யும் சேட்டைக்கு கிடையாது ரூலு, சொந்த வீட்டுக்கு அடங்காத ஆளு.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அடியே காந்தா,
இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
விடாமுயற்சி வெற்றிகரமான தோல் விஸ்வரூப வெற்றி அப்படின்றது இலக்கணமா நம்ம பிரதமர் மோடி வாழ்ந்து இருக்கிறதால தான் அவர் அப்பவே அடையாளம் கண்டு அவருக்கு வாய்ப்பு கொடுத்து வளர்த்தெடுத்தார் பாஜகவின் மூத்த தலைவர் அத்வானி.
இந்த கள்ளங்கபடமில்லாத முகத்தை பாருங்கள். பொதுவாழ்வில் ஈடுபட வேண்டும் என்பதற்காகவே தான் நடாத்தி வந்த அல்வா கடையை அனாதை இல்லத்திற்கு எழுதி வைத்துவிட்டு அரசியலுக்கு வந்தவர் தம்பி அம்மாவாசி. கும்பிடு.
அத்வானியோட ஆசையால அடுத்தடுத்து அந்த குஜராத் தேர்தலில் ஜெயிச்ச நம்ம பிரதமர் மோடி குருவையே மிஞ்சின சிஷ்யனா வளர்ந்து நின்று அவரையே பயங்கரமா ஆச்சரியப்படுத்தினாரு.
இப்படிப்பட்ட உத்தமர்கள் தான் இந்த தேசத்திற்கு ஒரு வெளிச்சத்தை உண்டாக்க முடியும் என்பதனால் நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய ஓட்டு உனக்கு போறாங்களா எனக்கு போறாங்களா சொல்லு.
உங்களுக்கு தானே.
அப்ப நீ எது கையாடுற? அதிக பிரசித்தனமெல்லாம் பண்ணாத.
பாஜகன்ற கட்சிக்கு விதை போட்ட அத்வானியால கடைசி வரைக்கும் அதுக்கான பயத்தை பறிக்கவே முடியல அப்படின்ற ஒரு டாக் ரொம்ப நாளா போயிட்டு இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜகவோட பிரதமர் வேட்பாளராக வளர்ந்து நின்னார் நம்ம மோடி. இதுக்கப்புறமா இந்தியா ஃபுல்லா மோடியோட ஆளா காட்டு காட்டுன்னு காட்டுச்சு. பாஜக காரங்க மட்டும் இல்லாம நடுநிலையாளர்கள் கூட மோடியை கலியுக ராமராவே ஏத்துக்கிட்டாங்க.
ஸ்ரீராம ராம ராம ராம் ஸ்ரீராம ராம
ராமா ராமா ராமா.
நில்லுங்க. அவங்களோட நம்பிக்கையெல்லாம் இவர் வீணடிக்கல. ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல சும்மா மாசா ஜெயிச்சு காமிச்சார் நம்ம கலியுக ராமர். பாஜக காரங்களும் அவரை பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
அயோத்தி ராமா, ஸ்ரீராம நவமி அதுமா கடவுளே நேர்ல வந்திருக்கார். நாங்கள் பாக்கியசாலிகள் ராமா.
தன்யனானோம்.
தண்ணி அடிக்கணுமா? யோ
சுவாமி, தங்களை இதற்கு முன் எங்கேயோ பார்த்த மாதிரி தோன்றுகிறதே.
அருவுகட்ட முண்டமே, நம்ம பூஜையிலேயே ஒரு தெய்வத்தை தொட்டு வணங்கி குங்குமம் வைக்கிறோமே, அது இந்த ராமருக்கு தான்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கப்புறமா நம்ம பிரதமர் அவரோட மேஜிக் யூஸ் பண்ணி இந்தியா ஃபுல்லா அடுத்தடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தல்கள்லாம் வெற்றி கொடி நாட்டினாரு. வெற்றி கொடி நாட்ட முடியாட்டியும் தோல்விகரமான வெற்றி கொடியாச்சும் நாட்டின்னு இருந்தாரு.
Rama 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 Sri Rama Ramaya.
பிரதமர் மோடியோட கைவண்ணத்தால இந்த மாதிரி வெற்றி மீது வெற்றியா குமிச்சுன்னு வந்த பாஜக இப்ப நடந்த ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் பயங்கரமா சறுக்கிருச்சு.
சிகப்பு கலர்ல ஆயில் வந்துகிட்டு இருக்கு. என்னங்க பாத்ரூம்ல இருந்து ஆயில் வந்துகிட்டு இருக்கு?
இந்த சின்ன வெற்றிகரமான தோல்வியால இதுக்கு முன்னாடி நம்ம பிரதமர் ராமர் கிருஷ்ணன் கூப்பிட்டு இருந்த நடுநிலையாளர்கள்லாம் இந்த தோல்விக்கு காரணமே இவர் தான் அப்படின்ற மாதிரி அக்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தனக்கு சாதகமா பயன்படுத்தி நினைக்கிற எதிர்கட்சிகள்லாம் எங்க லாஸ்ட் வாட்டி மாதிரி இந்த வாட்டியும் பிரதமர் மோடியே பாஜகவின் வேட்பாளரை அறிவிங்க பார்க்கலாம் அறிவிங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பேசினிருக்காங்க.
மன்னா மன்னா, சுத்து விளையாடுவதற்கு இது தருணம் அல்ல.
என்ன
ஆனது ஆகட்டும், வாருங்கள் கிளம்புவோம்.
யார் எப்படி வேணா நினைக்கலாங்க, ஆனா உண்மை பாஜக தொண்டர்கள் இது ஒரு வெற்றிகரமான தோல்வியா தான் பாக்குறாங்க.
அந்த முள்ளெல்லாம் அப்படியே குத்தி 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 உடம்பெல்லாம் ஃபுல்லா ரத்தம் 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 ரத்தம்.
ஆனா சமீபத்தில் விழா ஒன்றில் பேசினா பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி இங்க சில பேர் வெற்றி வந்தா மட்டும் நான் தான் வெற்றிக்கு காரணம் அப்படின்ற மாதிரி ஜாலியா கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா தோல்வினா மட்டும் கட்சிக்காரங்களை கை காமிக்கிறாங்க, இதெல்லாம் நல்லா வாங்க இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமா விமர்சனம் பண்ணிட்டாரு.
எனவே நமது முதல் இலக்கு அரசன் புலிகேசியும் ராஜகுருவும் தான். சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்த ரத்தமாக இருந்தாலும் சரி, விட்டு வைக்க கூடாது.
இவரோட இந்த ஸ்பீச்சை கேட்டு ஒருவேளை இவரு பிரதமர் மோடியையும் பாஜக தலைவர் அமித்ஷாவையும் தான் சொல்றாரோ அப்படின்னு எல்லாரும் அவங்கள திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன, என்னை அழிப்பதற்கு புரட்சி படையா? புலிகேசி, உன் நாட்டிலே உனக்கு எதிரிகளா? யார் அவர்கள்? ஏன் உன்னை கொல்ல வேண்டும்? வெள்ளை கொடிக்கு மறுபடியும் வேலையா? அங்கே என்னையா வேடிக்கை? இதை முளையிலே கிள்ளி எறியாவிட்டால் விஷயம் விஷமாகிவிடும்.
இது ஒரு வெற்றிகரமான தோல்வி என்றும் பாராமல் பிரதமர் மோடியோட ஆளா ஓஞ்சு போச்சு அப்படின்னு நிறைய பேர் ஒரு மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
அதுக்காக தலைவனெல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது. அட்டாக்கு அதிகமாகிறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
இதை பத்தி கருத்து சொல்லியிருக்கிற மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, எனக்கும் தலைமைக்கு நடுவில் சண்டை மூட்டி விடணுன்றதுக்காக நிறைய பேர் சதிவெல்லாம் பார்த்துன்னு இருக்கிறாங்க, நான் அந்த மாதிரி அர்த்தத்தெல்லாம் சொல்லலை, நாங்கள் எப்பயும் போல ஒத்துமையாக தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு.
ஏய் திருப்பதி பட்டியா?
அது மட்டும் இல்லாம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எதிரிகளோட அந்த தந்திர விளையாட்டு எங்க கிட்ட செல்லாது அப்படின்னு கமல் சார் பாணியில வார்னிங்கும் பண்ணியிருக்கிறாரு.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். இது ஒரு அழகிய நலா காலம். நம்மெல்லாம் கில்மா எஸ்கேப் ஆகிறோம்.
இந்த ட்வீட்டை பார்த்ததும் அப்படின்னா பாஜக கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் இல்லை பொழுது அப்படின்னா இந்த வாட்டி நம்ம பிரதமர் மோடியே தான் பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக நிறுத்த போறாங்க அப்படின்ற மாதிரியும் ரொம்ப அவளா எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம்தான் காட்ட வேண்டுமா?
என்ன சத்தம்?
இது மட்டும் இல்லாம லாஸ்ட் வாட்டியாவது மோடி அலை தான் கிரியேட் ஆச்சு, இந்த வாட்டி மோடி சுனாமியா கிரியேட் ஆகி இந்தியா ஃபுல்லா ஒரு கை பார்க்க போகுது அப்படின்னு பாஜக காரங்களாம் ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க.
வெற்றிவேல் வெற்றிவேல் போர் போர்.
ஆகவே மக்களே, வரக்கூடிய எலெக்ஷன்ல பிரதமர் மோடியோட அலை சுனாமியா மாறுமா இல்ல நிதின் கட்கரி மாதிரியான ஆட்கள் அதை பாட்டில பூச்சி அச்சு வச்சிருவாங்களா அப்படின்றத let's wait and see.
பாஜகவில் பிரதமர் மோடிக்கும் நிதின் கட்கரிக்கும் மோதலா?
கண்ணா நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா, காலம் மாறினா கௌரவம் மாறுமா?
மோதலை ட்விட்டரில் மறுத்த கட்கரி.
நாங்க செமவாளு செய்யும் சேட்டைக்கு கிடையாது ரூலு, சொந்த வீட்டுக்கு அடங்காத ஆளு.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அடியே காந்தா.
இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
News karate ல சின்னதா ஒரு பிரேக் எடுத்துன்னு மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறோம்.